Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to 50%.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
பழைய நகையை கொடுத்து 5 to 11 மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
நான் நினச்சே பார்க்கல. அவர் திடீர்னு வந்து இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோன்னே எனக்கு இன்னும் அப்படியே கையை விடல, காலை விடல, அந்த மாதிரி அவ்வளோ உண்மையிலே சொல்கிறேன். அதாவது பார்த்தா அவர் வந்து உயரத்தை அவர் பார்க்கல.
தமிழ் சினிமாவில் நகைச்சுவை நடிகராக பிரபலமான கிங்காங் என அழைக்கப்படும் சங்கர் ஏழுமலையின் மூத்த மகள் கீர்த்தனாவின் திருமண விழா சென்னையில் கோலாகலமாக நடைபெற்றது. இந்த திருமணம் ஜூலை 10 அன்று பெசன்ட் நகரில் உள்ள ஆறுபடை முருகன் கோவிலில் எளிமையாகவும், பின்னர் சென்னை அசோக் பில்லர் பகுதியில் உள்ள தனியார் மண்டபத்தில் பிரம்மாண்டமாகவும் நடைபெற்றது. மணமகன் நவீன் கீர்த்தனாவுடன் இணைந்து கிங்காங் இந்த இனிய நிகழ்வில் பங்கேற்றார். கிங்காங் ரஜினிகாந்தின் அதிசய பிறவி திரைப்படத்தில் தனது நடனம் மற்றும் நகைச்சுவையால் பிரபலமாக அறியப்பட்டவர். வடிவேலு, விவேக் உள்ளிட்ட முன்னணி நகைச்சுவை நடிகர்களுடன் இணைந்து பல படங்களில் நடித்து தனக்கென தனி இடத்தை பிடித்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஹிந்தி உள்ளிட்ட 5 மொழிகளில் 250க்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ள இவர் தனது உயர குறைபாட்டை பொருட்படுத்தாமல் திறமையால் ரசிகர்களை கவர்ந்தவர். கிங்காங் தனது மகளின் திருமண அழைப்பிதழை நேரில் சென்று பல முன்னணி நடிகர்கள் மற்றும் அரசியல் பிரபலங்களுக்கு வழங்கியுள்ளார். லதா ரஜினிகாந்த், சிவகார்த்திகேயன், விஜய் சேதுபதி, கார்த்தி, விஷால், டி ராஜேந்தர், கன்னட நடிகர் சிவராஜ்குமார் உள்ளிட்டோருக்கு அழைப்பிதழ் வழங்கினார். மேலும் அரசியல் தலைவர்களான முதல்வர் மு.க. ஸ்டாலின், திருமாவளவன், அன்புமணி ராமதாஸ், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோரையும் அவர் இந்த திருமணத்திற்கு அழைத்திருந்தார். திருமண விழா கோவிலில் எளிமையாக நடைபெற்றது. உறவினர்கள் மற்றும் நெருங்கிய நண்பர்கள் மட்டுமே கலந்து கொண்ட இந்த நிகழ்ச்சியில் முன்னணி நடிகர்கள் பலர் வராதது சமூக வலைத்தளங்களில் பேசுபொருளாக மாறியது. இருப்பினும் மாலையில் நடைபெற்ற திருமண வரவேற்பு நிகழ்ச்சியில் முதல்வர் மு.க. ஸ்டாலின், முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், அதிமுக ஜெயக்குமார், விசிக தலைவர் திருமாவளவன், நடிகர்களான தம்பி ராமையா, மீசை ராஜேந்திரன், ரோபோ சங்கர், முத்துக்காளை உள்ளிட்டோர் கலந்து கொண்டு மணமக்களை வாழ்த்தினர். ஆனால் ரஜினி, விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், கார்த்தி போன்ற முன்னணி நடிகர்கள் பங்கேற்கவில்லை. முதல்வர் மு.க. ஸ்டாலின் நேரில் வந்து மணமக்களை வாழ்த்தியது கிங்காங் மற்றும் அவரது குடும்பத்திற்கு பெரும் மகிழ்ச்சியை அளித்தது. இதுகுறித்து உருக்கமாக பேசி வீடியோ வெளியிட்டுள்ள கிங்காங், எனது உயரத்தை பொருட்படுத்தாமல் பிஸியான நேரத்திலும் வந்து வாழ்த்திய முதல்வருக்கு என் குடும்பத்தின் சார்பாக நன்றி. இந்த நினைவு எங்கள் குடும்பத்தால் என்றும் மறக்கப்படாது என நெகிழ்ச்சியுடன் கூறினார். திருமணத்தின் புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி ரசிகர்களிடையே பரவலான வாழ்த்துக்களை பெற்றன.
இந்த விழா கிங்காங்கின் திரையுலக பயணம் போலவே அவரது குடும்பத்தின் மகிழ்ச்சியான தருணமாக அமைந்துள்ளது. முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கிங்காங்கை குழந்தையாக தூக்கி வைத்து போஸ் கொடுத்த வீடியோவும் தற்போது வைரலாகி வருகிறது. சில நடிகர்கள் முக்கிய அரசியல் பிரமுகர்களின் பங்கேற்பை பாராட்டினாலும் முன்னணி நடிகர்களின் புறக்கணிப்பு அந்த குடும்பத்தை வேதனைப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. தொழிலதிபர் அம்பானி மகனின் திருமணத்தில் கலந்து கொண்ட நடிகர்கள் கிங்காங்கின் மகள் திருமணத்தை புறக்கணித்தது சினிமாவில் நிகழும் பாகுபாட்டை பட்டவர்த்தனமாக காட்டுவதாக பலரும் குற்றம் சாட்டுகின்றனர்.
எப்படின்னா, நான் வந்து பத்திரிக்கை எல்லாருக்கும் பத்திரிக்கை வச்சேன். இருந்தாலும் சரி சிஎம்முக்கு வைக்கணும் அப்படின்னு வந்து எனக்கு ஒரு இது. ஆனால் நம்ம வந்து அப்பாயின்மெண்ட்டெல்லாம் வாங்கலை. அண்ணா அறிவாலயத்துக்கு போனோம். நான், என்னுடைய மனைவி எல்லாம் வந்து பத்திரிக்கை வைக்கிறதுக்கு போனோம். பார்த்தீங்கன்னா ஏற்கனவே மீட்டிங் அது போயிட்டுருக்குது. மதியம் 2:30 2:45 வரைக்கும் மீட்டிங் போயிட்டுருந்துச்சு. அப்புறம் ஐயாவை பார்த்து இந்த மாதிரி என்னுடைய மகளுக்கு திருமணம், நீங்கள் கண்டிப்பாக வந்து ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னு சொன்னேன். அப்படியே பார்த்தாரு, எந்த இடம் என்ன டேட்டு, நான் பார்க்குறேன், வர பார்க்குறேன் அப்படின்ற மாதிரி சொன்னார். சரி அப்படின்ட்டு நான் வந்துட்டேன். ஆனால் நேற்று வந்து பார்த்திங்கன்னா அந்த திருமணம் வரவேற்பில் நான் நினச்சே பார்க்கல. அவர் திடீர்னு வந்து இந்த மாதிரி வராங்கன்னு சொன்னோடனே எனக்கு இன்னும் அப்படியே நான் சந்தோஷத்தில் எனக்கு வந்து அப்படியே கையை ஓடலை கால் ஓடலை, அந்த மாதிரி அவ்வளோ மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் சிஎம் வராருன்றது எனக்கு வந்து ஈவினிங் தான் தெரியும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அவர் ஒரு திருவாரூரில் வந்து ஒரு நிகழ்ச்சியில் அவர் அங்கே இருக்கார். அதை முடிச்சுட்டு, அந்த நிகழ்ச்சியை முடிச்சுட்டு 5 மணிக்கு கிளம்பியிருக்காரு தஞ்சாவூர்லேருந்து. அதாவது தஞ்சாவூர்லேருந்து கிளம்பி திருச்சி வந்து அப்புறம் வந்து இங்கே சென்னைக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் எனக்கு வந்து ஈவினிங் எனக்கு இந்த மாதிரி சிஎம் வராங்க அப்படின்னு சொன்னோடனே எனக்கு வந்து அவ்வளோ சந்தோஷமாகிடுச்சு. வந்தார், நேற்று மணமக்களை வாழ்த்தினார். என்ன சொல்கிறது, எனக்கு வந்து ஒரு நம்மளும் ஒரு மனுஷனாக மதித்து அவர் வந்து வந்திருக்காருன்னா உண்மையிலே வந்து நான் என்ன சொல்கிறது, வார்த்தைகளே இல்லை. முதல்வர் ஐயா, நீங்கள் வந்து ஒரு மனுஷனாக மதித்து மணமக்களை வாழ்த்தி அவ்வளோ சந்தோஷமாக பண்ணாங்க. உண்மையிலே இந்த நேரத்தில் அந்த முதல்வர் ஐயாவுக்கு எங்கள் குடும்பத்தை சார்ந்த நன்றி நன்றி. உண்மையிலே சொல்கிறேன். அதாவது பார்த்தா அவர் வந்து உயரத்தை அவர் பார்க்கல. அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் நினச்சிருந்தா நம்ம இது பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து அவ்வளோ டயர்டுலேயும் அவர் வந்து அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அவர் வந்து வந்திருக்காருன்னா உண்மையிலே எங்கள் குடும்பமே இது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னைக்கும் மறக்கவே மாட்டாங்க. முதல்வர் ஐயாவுக்கு மீண்டும் நன்றி ஐயா, நன்றி ஐயா, மகிழ்ச்சி.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.